போடு ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கிய லஞ்ச ஒழிப்புத்துறை, ஆதாரத்தோடு அதகளம் பண்ணிய இயக்கம். தமிழகத்தில் எந்த அரசு துறையை எடுத்துக்கொண்டாலும் அதில் லஞ்சம் லாவண்யம் தலைவிரித்தாடுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. லஞ்சத்தால் பாதிக்கப்படுபவர்கள் புகார் மூலமாகவும் சமூக வலைதளங்களில் வீடியோவாகவும் பதிவு செய்து இதனை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றனர். அதன் பேரில் லஞ்சம் வாங்கிய எத்தனையோ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டும் உள்ளனர். தமிழகத்தின் நிலைமை இப்படி இருக்கையில் லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 8 மாதங்களில் வெறும் 4 வழக்குகளை மட்டுமே பதிவு செய்துள்ளதாம். அப்போது லஞ்சம் வாங்கிய அரசு ஊழியர் கைது என செய்தியெல்லாம் பொய்யா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறையை கண்டித்து அறப்போர் இயக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு காப்பி பொடி அனுப்பும் போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்தது. இதுகுறித்த அறிவிப்பையும் 5 நாட்களுக்கு முன்பே வெளியிட்டது. தமிழகத்தில் லஞ்ச ஒழிப்புக்கு எதிரான கண்டனங்களை அறப்போர் இயக்கம் தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றது. அந்த வகையில் திமுக அரசையும் விடாமல் கேள்வி எழுப்பியபடியே உள்ளது. தமிழ்நாட்டில் செயல்படாமல் தூங்கி வழியும் லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகங்களை இழுத்து மூடிவிட்டால் அரசுக்கு வருடம் 50 கோடிக்கு மேல் செலவு குறையும். ஊழல் அதிகாரிகளை பாதுகாப்பதற்காக அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்களை கூட விசாரிக்காமல் முதல்வர் ஸ்டாலின் கிடப்பில் போட்டு வைத்துள்ளார். ஊழல் செய்தவர்களை சிறைக்கு அனுப்புவேன் என்று தேர்தல் பிரச்சாரத்தில் கோஷமிட்டு ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் இப்போது ஊழல்வாதிகளை பாதுகாக்க லஞ்ச ஒழிப்பு துறையையே முடக்கி வைத்துள்ளார் என்று விமர்சித்து வருகின்றது. கடந்த ஜனவரி மாதம் கூட லஞ்ச ஒழிப்பு துறையை அறப்போர் இயக்கம் அறிக்கை வெளியிட்டு கடுமையாக சாடியிருந்தது. கடந்த 4 மாதங்களில் மொத்தமே 2 வழக்குகள் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 500, 1000 என்று லஞ்சம் வாங்கும் அரசு ஊழியர்களை பிடிப்பதை தவிர எந்த வேலையும் செய்யாமல் சென்னையில் லஞ்ச ஒழிப்புத்துறை தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு எதற்கு நூற்றுக்கணக்கான பேர் சீட்டை தேய்த்து கோடிக்கணக்கில் தண்ட சம்பளம் வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? அறப்போர் கொடுத்த புகார்களில் எதிலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லையே, பல புகார்களில் FIR கூட போடப்படவில்லையே. இதுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடக்கும் திமுக ஆட்சியில் லட்சணமா? இப்படி எந்த வேலையும் செய்யாமல் இருக்க தமிழகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்கு? இழுத்து மூடிவிட்டு தமிழகத்தில் லஞ்ச ஊழலை ஒழித்து விட்டோம் என்று அறிவித்து விடலாமே என்றெல்லாம் காட்டமாக கேட்டிருந்தது. பெரும் பரபரப்பை அரசியல் களத்தில் உண்டு பண்ணியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த ஜனவரியில் 4 மாதங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை வெறும் 2 கேசுகளை மட்டுமே பதிவு செய்துள்ளதாக குற்றம் சாட்டியிருந்த அறப்போர் இயக்கம் தற்போது கடந்த 8 மாதங்களில் வெறும் 4 வழக்குகளை மட்டுமே பதிவு செய்துள்ளதாக மீண்டும் குற்றம் சாட்டியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை தூங்கி வழிவதாக கூறி அறப்போர் இயக்கத்தினர் காப்பிப்பொடியை அனுப்பி வைத்து நூதன முறையில் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறை என்பதற்கு பதிலாக லஞ்சம் ஆதரிக்கும் துறை என்றே பெயர் வைக்கலாம், பொருத்தமாகத்தான் இருக்கும் என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.